தாம்பத்தியம் என்பது எவ்வளவு இன்பமானது என்று பரந்தாமனுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தும் அதை அனுபவிக்க நேர்ந்த பொழுது அதன் மேடு பள்ளங்கள் எவ்வளவு கொடூரமானவை என்பதையும் உணர்ந்து கொண்டான். அந்தராத்மாக்களின் இணைப்பில் ஆனந்தமயமான ஒரு வாழ்க்கை தொடராக தொடர்ந்து அந்திஷ்டமாகும் என்பது அவன் கண்டிருந்த கனவு. ஆனால் அது வெறும் பிரம்மை மட்டுமல்ல, லட்சியவாதிகளுக்கு ஒவ்வாத ஒன்று என்றும் அவன் எண்ணியிருந்த பொழுது சற்று கடினமான ஒன்றை செய்துவிட்டதாகவும் அதனால் தானே தன்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி விசாரணை செய்ததாகவும் அவன் எண்ணி புழுங்கிக் கொண்டிருந்தான். முன்கூடத்தில் ஒரு மூலையில் கிடந்த சாய்வு நாற்காலியில் நீட்டி நிமிர்ந்து படுத்திருந்த அவனுக்கு நேரே முன்புறமாக அமைந்து அவனுடைய கோலத்தை அப்பட்டமாக வெளிக்காட்டி கொண்டிருந்த கண்ணாடியில் அவன் தன்னை மறுபடியும் தரிசித்து கொண்டான். மனைவி சசிகலாவின் சிபாரிசின் பேரில் பெருவிலை கொடுத்து வாங்க பெற்ற அந்த கண்ணாடி கூட அவனுடைய அலங்கோல பாவங்களை குத்தி காட்டி நிற்பது போல பட்டது அவனுக்கு. அவனுடைய ஆத்மா வேதனை தீநறுக்குகளின் இடையே ஆழ்ந்து தாங்காத வேதனையுடன் விலகி கொண்டிருந்தது. பாடசாலை நேரத்திற்கே முடிந்து விட்டதால் அவனுடைய வேலையும் முடிந்துவிட்டது. அவன் மற்றவர்களைப் போல பொழுதை வீணே போக்கடிக்க விரும்பாமல் வீட்டிற்கே வந்திருந்தான். காலையில் அவனும் சசிகலாவும் புறப்பட்டதும் வெறிச்சோடி போய் கிடந்த அந்த கொழும்பு வாடகை வீடு அவன் மாலை வந்ததும் வீட்டில் ஏற்படக்கூடிய களையை பெற்று ஏதோ ஒருவித பொலிவுடன் காணத்தான் செய்தது. அந்த பொலிவு வார்த்தைகளினாலேயே நின்றுவிட்டதால் அவன் தனிமையில் வெந்து கொண்டிருந்தான். அவனுடைய நெடும் பயணத்தில் ஏற்பட்டிருந்த தனிமை நோயை தீர்ப்பதற்கு அவனைப் போலவே படித்து பட்டம் பெற்று அரசாங்கத்திலும் வேலை பார்க்கின்ற ஒருத்தியை அவனுடைய பெற்றோர்கள் கைப்பிடித்து கொடுத்த போது ஏற்பட்ட ஆனந்த திவலைகள் பெருவெள்ளமாகாது குமிழிகளாகவே மறைந்துவிட்ட பிரம்மை அவனை அடிக்கடி வெறுப்புறச் செய்து கொண்டிருந்தது. கைமை நோற்பவன் போல அவன் ஆண்மகன் என்ற உயரிய நிலையையும் இழந்து வருந்தி கொண்டிருந்தான். வயிற்று பசியை போக்குவதற்காக மத்தியானம் வலிந்து உண்ட பான் துண்டுகளின் விருப்பத்தை அவன் எதிர்பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதைவிடவும் அவனை கொல்லும் உணர்ச்சிகளாக மனக்கடலில் உதித்த ஆசைகளை அன்றாடம் தணிப்பதற்கு சசிகலாவின் சம்மதம் தேவைப்பட்டது. வாஸ்தவம்தான், அது இயற்கையும் கூட. முதல் நாள் இரவு நடந்த நிகழ்ச்சிகளின் பிரதிபலிப்பாக சசிகலா காலையில் சொல்லிக் கொள்ளாமலேயே காரில் ஏறிப்போன காட்சி அவன் இதயத்தை பிழிந்தெடுத்தது.
எது எப்படியானாலும் கணவன் முன் பெண் மனைவிதான். அத்தகைய நிலையில் உள்ள ஒருத்தி அவனை யாரோ ஒருவனாக விரும்பத்தகாதவனாக மதித்து இரண்டு நாட்களுக்கு முன்பு இரவு படுக்கையில் நடந்தது சற்று விரக்திமயமாகவே அவனுக்கு பட்டது. மறுநாள் காலை தாய் வீட்டிற்கு சென்று வருவதாக கூறிச் சென்றவள் இன்னும் வரவில்லை. பரமானந்தத்தின் கண்கள் வெறித்தவாறே நிலைக்கண்ணாடியில் குத்தி நின்றன. கன்ன உச்சி எடுத்து வாரிவிட்டிருந்த கேசம் யாருக்காகவோ தலைவாருபவனைப் போல ஓடிக்கொண்டிருந்தது. சசிகலா கொழும்பு நகரத்திற்கேற்றாற்போல் அவனுக்கு வாங்கி கொடுத்திருந்த டெரலின் சட்டையின் கை மடிப்புகள் அவன் விட்ட இடத்தில் நிற்காமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மடிந்து நின்றன. அவனுடைய கரடு முரடான முகத்தைப் போலவே கருமையும் ஊத்தையும் படிந்து பிரகாசமற்று காணப்பட்டன அந்த ஜோடி சப்பாத்துக்கள். எதிலுமே ஒய்யாரம், நாகரிகம் என்பனவே அற்று காணப்பட்ட அவனுடைய நிலையை அவன் வெறுத்தான். ச்ச, உங்களை யாராவது பார்த்தால் பட்டதாரி என்று சொல்லுவாங்களா? நீங்க யூனிவர்சிட்டியில் எப்படித்தான் இருந்தீங்களோ? கண்களை ஏளனமாக குறுக்கி இதழ்களை அடிக்கடி ஒதுக்கி சசிகலா அவனை நெற்றிக்கு நேரே எள்ளும்போது அவன் தன் வாழ்க்கை நினைத்து ஒருமுறை மனதால் அழுது அவளை விட்டுவிட்டு வெளியே போவான். ஆண் உதிரம் என்ற ஆக்ரோஷம் எழும்போது கேவலம் பெண் உயரிய மனப்பான்பு தோன்ற தினவு எடுத்த கைகளை மடக்கியபடி வெளியேறுவான். சசிகலா செய்வதறியாமல் விழிப்பாள். பொறுமையை மீறி பேசுவது போலவே தன்னையும் மீறி அழுவாள், புலம்புவாள். கூடத்தில் இருந்த சுவர் கடிகாரம் மூன்று அடித்து ஓய்ந்தது. அவன் எழுந்து தன்னை சற்று அலங்காரம் செய்து கொண்டான். அவள் வரப்போகிறாள் என்பதுதான் அவனுக்கு அப்போதிருந்த அவசரம். தன்னுடைய வகுப்பு மாணவி பாடம் கேட்பதற்காக வரப்போகிறாள் என்ற கலவரத்தில் எழுந்து சென்று முகத்தை கழுவி துடைத்து பவுடர் பூசி தலைக்கும் லேசாக கிரீம் பூசி சீவி விட்டபடி உடுப்பு பெட்டியை திறந்து இயந்திர வேகத்தில் ஆடைகளையும் மாற்றிக்கொண்ட அவன் தனது சப்பாத்துகளையும் பாலிஷ் பண்ணி விட்டான். அவனுக்கு அவனுடைய மனைவியின் போக்குகளும் கதைகளும் பிடிக்காமல் போனதால் தன் வாழ்க்கையில் தான் கொண்ட பிடிப்பு இருக்கவே செய்தது. மனைவி மீது அன்பு குறைந்ததும் அந்த அன்பை யாரிடமாவது செலுத்துவதன் மூலம் அவன் திருப்தியடைய துடித்து கொண்டிருந்தான். மாலதி என்கிட்ட இங்கிலீஷ் படிக்க வருகுது. அவனுடைய நினைவுகள் அரும்பிய வார்த்தைகளை கேட்ட அதரங்கள் சற்று முறிவளித்தன. இனம் புரியாத வேதனையை மனம் கலந்து விட்டது. உங்களுக்கு இந்த உலகத்தில் என்னதான் தெரியும்? இங்கிலீஷ் மீடியம் கிராஜுவேட். இங்கிலீஷில் யாராச்சும் பேசினா உங்களுக்கு செந்தமில்ல பதில் சொல்கிறீங்க. இந்த லட்சணத்துக்கு ட்ரௌசர் வேற. சசிகலா.
அவன் ஒரு முறை செத்துப் போனான். இப்படி பல நிகழ்ச்சிகளுக்கு முடிவாக மாலதிக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்க முடிவு செய்தான். டியூசன் என்ற போர்வையில் மாலதி வந்து விட்டாள். மாணவி என்ற நிலைக்கும் மேலாக வளர்ந்து அங்கமெல்லாம் திரண்டிருந்த மாலதியின் சதை கைகள் புத்தகங்கள் இரட்டை குழந்தையை தூக்கினாற்போல் தாங்கிக் கொண்டிருந்தன. அவள் அதற்கும் தயாராக இருப்பவள் போல, அதையே எண்ணி ஏங்கி நிற்பவள் போல அவனையே பார்த்து கொண்டு நின்றாள். கன்னங்கள், மார்புகள், அடிவயிறு, முழந்தாள்கள் என்பவற்றில் கண்டிருந்த சதை கோலங்களில் அனைத்தையுமே இழந்தவனாக நின்று கொண்டிருந்தான் பரமானந்தம். அவளுக்கு ஆசிரியராகி பல நாட்களாகி விட்டன. எனினும் அந்த நாட்களில் இல்லாத மனநிலை அன்று ஏற்பட்டது. எதிர்பாராத நிகழ்ச்சியாகவே அவனுக்கு பட்டது. அறைக்குள்ளே போயிரு என்று அவளுக்கு கூறிவிட்டு அவன் படத்தில் புத்தக அலமாரியில் இருந்த இரண்டு நூல்களை எடுத்தபடி அவளை தொடர்ந்து சென்று அரைக்கதவை சாத்துவது தெரியாமல் கால்களால் மெல்ல அசைந்தபடி அவள் நினைவை கட்டுப்படுத்த தொடங்கினான். மாலதி, நேற்று போர்னாட்சோவுடன் ஆங்கில வரலாறு முடிந்துவிட்டது. இனி அவர் காலத்திலிருந்து படிக்கலாம். அது சரி, போர்னாட்சோவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? பாடத்தில் கவனம் இருந்த பொழுதும் மனதில் ஏற்பட்ட சஞ்சலத்தை ஒரு புது மலரின் மறுமொழியினேனும் போக்கலாம் அல்லது சற்று மறக்கலாம் என்ற நம்பிக்கையில் கேட்டான். அவருக்கென்ன, அவருடைய இலக்கிய அறிவே ஒரு தனி, உருவத்தில் இல்லாத அழகு அவருடைய அறிவில் உள்ளத்தில் இருப்பதை நான் உணர்கிறேன். அதாவது அவன் இழுத்தான். உங்களைப் போல. மாலதி அவள் களங்கமற்று சொன்ன வார்த்தைகளில் சுய தரிசனத்தை பரிச்சயத்தை அவமானமாக கருதிய அவன் சற்று கடினமாகவே கத்தியதும் பாம்பு நெளிவது போல் தன் கால்களை ஏதோ பின்னுவதை இன்னதென்று உணர்ந்தபடி தலையை தாழ்த்தி கொண்டான். அது அன்பு. மாலதி. ம். நிமிடங்கள் நகர்ந்து கொண்டிருக்க இருவரும் அமைதியற்று போய்விட்டார்களா? பேசாமலே இருந்தார்கள். மாலதியின் பக்கமாக இருந்து வீசிய காற்றுடன் மூச்சை விடுத்து அவனும் ஏதோ வித பிரார்த்தனையில் ஆழ்ந்து விட்டான். அவன் நெஞ்சில் மறுபடியும் அன்றிரவு நிகழ்ச்சி புடமிட்டது. அத்தகையதொரு செயலை, ஆசை கனவின் நிறைவேற்றத்தை மனைவியிடமே செய்ய வேண்டும் என்ற பிராப்தம் அவனுக்கு ஏற்பட்டதையிட்டு தன்னுடைய உணர்ச்சிகளை நொந்து கொண்டிருந்த அவனுக்கு கால்கள் இன்னும் இன்னும் இசைந்து ஆறுதலை அளித்து கொண்டிருந்தன. அவன் மௌனத்தை கலைத்தபடி சொன்னான். தன்னை அலங்காரமாக வைத்திருப்பவன் தன் பெண்ணையும் அப்படி வைத்திருப்பான் என்று சிலர் நம்புகிறார்கள்.
ஏதோ எனக்கு அப்படி நம்பிக்கை இல்லை. மாலதி, உம்மை எப்படி வாழ்த்துவதென்றே தெரியவில்லை அம்மா. பரமானந்தம் சில வார்த்தைகளை பேசினான். தன்னையும் காதோரங்களின் கதகதப்பில் உணர்ந்து கொண்டவன் அவள் வந்த நோக்கத்தை அர்த்தபுஷ்டியுடன் தெளிவாக நினைத்து தனது கைகளை மேசையின் அடிவாரங்களின் ஊடாக முன்னீட்டி அலைந்த பொழுது அவள் எனக்கு என்னவோ செய்கிறது, நாளைக்கு வருகிறேன் என்றபடி எழுந்து விட்டாள். ஆணை உணர்ச்சிமயமாக்கி விட்டு தன் உணர்ச்சிகளை கொன்றபடி வேடிக்கை பார்க்கின்ற ஜீவனுக்கு பெயர் பெண்ணா? அவனுடைய ஆசைகளை உரிமையுள்ளவளாக வந்தவளாலும் தீர்க்க முடியவில்லை. எங்கோ இருந்து வந்து எப்படியோ ஆகிவிட்ட மாலதி தனது உணர்ச்சிகளுக்கு புகலிடம் கேட்டுவிட்டு தானே தன்னை அவற்றிலிருந்து விடுவித்து கொண்டது அவனுக்கு புதிராக இருந்தது. கபாலங்களின் நாலா பக்கங்களும் இதயங்களாகி அடித்து கொண்டிருந்தன. அவன் நிலை தவறாத குறையாக அவளுக்கு முன்னே எழுந்து சென்று விட்டான். நான் போயிட்டு வாரேன், உங்களுடைய மிஸ்ஸஸ் வருகிற நேரமாச்சு. மாலதியின் தயக்கத்தில் குடியிருந்த பொருளை உணர்ந்தவன் போல தலையை அசைத்தான் பரமானந்தம். நாளைக்கு கட்டாயம் நேரத்துக்கே வருகிறேன் சொல்லிக்கொண்டே மாலதி போய்விட்டாள். வழமை போல ஹார்ன் பண்ணிவிட்டு அவர்களது வீட்டுக்கு முன்பே காரை நிறுத்தினார். சசிகலாவை தினமும் ஏற்றி கொண்டு போய் வரும் accountant. Thank you, good night என்ற வார்த்தைகளை கிளியிடம் கற்றுக்கொண்டவள் போல கூறிவிட்டு கையில் தொங்கிக் கொண்டிருந்த கைப்பையை அலாக்காக தூக்கியபடி துள்ளி நடந்து சென்ற சசிகலா கூடம் இருட்டியிருப்பதைக் கண்டு சுவிட்சை தட்டிவிட்டாள். கூடத்தின் மூலையில் கிடந்த அந்த சாய்வு நாற்காலியில் மறுபடியும் அவனாகி கண்களை மூடியபடி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான் பரமானந்தம். இஞ்சே இருங்கோ, என்ன படுத்திருக்கிய என்றபடி அவன் அருகே சென்று நெற்றி புடகுகளில் விரல் பதித்த அவள் அவனுக்கு காய்ச்சல் அல்ல என்ற திருப்தியில் உள்ளறைக்கு சென்று உடைகளை களைந்தாள். பரமானந்தத்துக்கு பக்தியையே சந்தேகிக்கின்ற நிலை ஏற்பட்டது. அவன் திறந்த விழிகள் நிலை பெற்று நின்ற கண்ணாடியில் விழுந்து கிடந்தன. உள்ளறையில் பகல் முழுவதும் அவளுடன் ஒட்டியிருந்து விட்டு விடைபெற்று கொண்டிருந்த அரைக்கை ஜாக்கெட்டை பின்னால் சாரி அனைத்தும் கட்டிலுக்கு குடியேறி கொண்டிருந்தன. நாகரிகம், வேஷம், ஆன்ம பலத்தை புரிந்து கொள்ள சக்தியற்றவளுக்கு இவை ஆதாரங்களா? பரமானந்தம் ஒரு முறை அசைந்து முன்போலவே திரும்பவும் படுத்து கொண்டான். சசிகலா முகத்தை கழுவி தனது அதரங்கள் தாங்கியிருந்த செஞ்சாயத்தை கஷ்டப்பட்டு துடைத்தபடி முருகன் படத்திற்கு முன்பாக வந்து நின்றாள். தன்னை சிறிது அமைதிப்படுத்தியவாறு திருநீற்றை பூசியபடி பரமானந்தத்தை திரும்பி பார்த்தாள். அவன் தனது கிடக்கையை விட்டு எழுந்து சென்று வெளியே காணப்பட்ட மற்றொரு கதிரையில் சாய்ந்தான். நேரங்கள் தாழ்ந்து கொண்டிருந்தன. சசிகலா தேநீர் பிஸ்கட்டும் தன் முன் வந்து நிற்பதை அப்போதுதான் விழித்திறந்த அவன் கண்டதும் இருக்கையே நம்பாத உணர்ச்சிகளில் துடித்தான். துன்பத்தை ஒரே அடியாக அனுபவித்த பின் இடையில் ஏற்படும் இன்பத்தை இனம் கண்டு கொள்ளவே முடியாத மந்தநிலை. குடியுங்கள். அவள் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் இப்படித்தான் இருந்தாள். கடந்த நாட்கள் திரும்புகின்றனவா சசி என்று அவன் வாயார ஒரு முறை அழைத்து பார்த்தான். அவளுக்கு அது கேட்கவில்லை. உங்களுடைய தேவைகள் என்ன என்பது எனக்கு தெரிஞ்சு போச்சு. இரவெல்லாம் நான் கண்ட முடிவு இதுதான். உங்களுக்கு அன்பு பிடிக்காது, தேவைதான் பிடிக்கும். தேவை தேவையான இடத்தில் அன்பு செத்துவிடும். இது அவள் அனுபவம். அவள் சொல்லியபடி முன்பாக இருந்த ஸ்டூலை இழுத்து அதன் மீது தேநீர் தட்டை வைத்துவிட்டு இமை அடிவாரங்களை விரல்களால் தடவி விட்டாள். பின்பு அவளே பேசினாள். போலீஸ்காரன் திருட நேரிட்டாலும் திருடக்கூடாது. நீதிபதி பொய் சொல்லக்கூடாது. பலவந்தம் மனைவியிடம் அல்ல அத்தான். சசிகலா, உனக்கு என்ன பிடித்து விட்டது? பரமானந்தம் கேட்டான். இரவு என்ன நடந்தது? நான் உங்களுக்கு சொன்னேன், முழுகாமல் இருக்கிறேன், இப்போ வேண்டாம் என்று. நீங்கள் கேட்டீங்களா? என்ன சந்தேகிச்சிங்க? இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ம். அவள் நிதானமாக பேசிக்கொண்டே இருந்தாள். பரமானந்தம் குற்றம் செய்து விட்டவனைப் போல குறுகினான். உங்களுடைய பசியை தீர்ப்பதற்காகத்தான் கடவுள் பெண்ணை படைத்திருந்தால் பெண் வர்க்கமே அழியட்டும். இச்சை பாருங்கள், நான் போற்றுவதற்கும் போற்றப்படுவதற்குமாக பிறந்தவள், அவ்வளவுதான். கண்களை மறைத்த கண்ணீரை துடைத்து விட்டாள். பின்பு நிலத்தில் மண்டியிட்டு கதிரையை பற்றியபடி அவன் கால்களில் சாய்ந்தாள் சசிகலா. நடுங்கிக் கொண்டிருந்த தன் கைகளால் அவள் கன்னத்தை வருடிவிட்டான் அவன். பரமானந்தம் திடீரென்று எழுந்து வெளியே போனான். அவனை இரண்டு கைகளாலும் பற்றியபடி சசிகலா கேட்டாள், எங்கே போறீங்க? ம், மாலதியை இனிமேல் டியூசனுக்கு வரவேண்டாம் என்று சொல்லப் போகிறேன். அவன் நிதானத்துடன் கூறிக்கொண்டே தனது சட்டையை சரி செய்தான்.